அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கு. குவைத் தமிழ் ஓட்டுநர் சமயம் இன்ஷா அல்லாஹ் குவைத் தமிழ் ஓட்டுநர் சமயம் நடத்தும் மாபெரும் மூன்றாம் ஆண்டு இலவச மருத்துவ முகாம் இது நாளை நடைபெற உள்ளது. 22/11 வெள்ளிக்கிழமை. இடம் சால்மியா மெட்ரோ கிளினிக்கில் நடக்குது. இதில் இன்ஷா அல்லாஹ் குவைத் தமிழ் ஓட்டுநர் சமயத்துடைய உறுப்பினர்கள், நிர்வாகிகள் மற்றும் நம்ம குவைத்தில் இருக்கிற பெரிய விஐபிங்க, அரசியல் கட்சி நிர்வாகிகள் அனைவரும் கலந்துக்கிறாங்க. இதில் இது மட்டும் இல்லாமல் தாயத்திலிருந்து ஜூம் காணொலி வழியாக மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணிய ஐயா அவங்க கலந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் முன்னாள் வெளிநாடு வாழ் அமைச்சர் மாண்புமிகு செஞ்சி மஸ்தான் ஐயா அவங்க கலந்துக்கிறாங்க. அப்புறம் திருச்சி மத்திய மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணன் கே. வைரமணி அண்ணன் அவங்க கலந்துக்கிறாங்க. அனைவரும் நாளை வந்து உங்கள் உடம்பை பேணி காத்து ஆரோக்கியம் பெறுமாறு குவைத் தமிழ் ஓட்டுநர் சங்கத்தின் சார்பாக ஒருங்கிணைப்பாளர் செய்தி வந்தவர் கேட்டுக்கொள்கிறோம். இன்றும் என்றும் மக்கள் பணியில் உங்கள் குவைத் தமிழ் ஓட்டுநர் சங்கம்.
குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் நடத்தும் மாபெரும் மருத்துவ இலவச முகாம் நாளை 22/11/2024 சால்மியாவில் உள்ள மெட்ரோ கிளினிக்கில் நடைபெறுகின்றது. இன்ஷா அல்லாஹ் நாளை காலை 6:30 மணி அளவில் பதிவு செய்த அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு தங்களுடைய உடல்நலத்தை புதுப்பித்துக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். மற்றும் இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் நமது சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். மற்றும் நமது பாசத்திற்குரிய செஞ்சி மஸ்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். மற்றும் அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பிரியத்திற்குரிய அண்ணன் திருச்சி மாவட்ட மத்திய கிளை செயலாளர் கே. வைரமணி அவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஆகவே அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் குவைத்தில் உள்ள முக்கியமான பிரபலங்களும் முக்கியமான தொழிலதிபர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். ஆகவே தாங்களும் பங்கு பெற்று நிகழ்ச்சியை பயனடைய செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். என்றும் உங்கள் பணியில் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் தலைவர் ஜாவித். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும்.